நண்பா, வாழ்க்கையில் எதையோ ஒன்று இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் உட்காந்துட்ருக்கோம் தெரியுமா? அப்போ தான் நம்ம வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். என்னதை இழந்துட்டோம் அப்படின்னா, நம்ம உடம்புல இவ்வளோ நாள் ஆரோக்கியமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஆரோக்கியத்தை இழந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஆகிட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம சேர்த்து வச்ச பணத்தை நம்ம இழந்துட்டோம். அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்பிக்கையான ஒரு உறவு நம்மளை வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது என்ன தோணும் அப்படின்னா, நம்ம எதுக்கு வாழ்ந்து இனிமேல் நம்மளால் அந்த நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு நிலைமை வரக்கூடிய சமயம்தான் நம்ம உறுதியான நம்பிக்கையில் இருக்கணும். எப்படிப்பட்ட நம்பிக்கை அப்படின்னா, ஒரு மரத்தில் உள்ள இலைகள் அவ்வளவும் உதிர்ந்து வெறும் கட்டை மட்டும்தான் நிற்கக்கூடிய சமயத்தில் அந்த மரம் வந்து சரியான நேரத்துக்காக காத்திருக்கும். சரியான பருவநிலை, சரியான நேரம் வரக்கூடிய சமயம் பழைய மாதிரியே அந்த மரம் அழகாக தளிர்விடும். தளிரிட்டு வளர்ந்து அழகான கனிகளை அது கொடுக்கும். பார்க்குறதுக்கு ஒரு இனிமையான ஒரு மரமாக அது வரும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இழப்புகள் வரும்போது, ஒரு சந்தேகங்கள் வரக்கூடிய சமயம் நம்ம உறுதியான நம்பிக்கையில் இருக்கணும். நமக்கு உண்டான காலம் கண்டிப்பாக பிறக்கும். அந்த காலத்தை நோக்கி நம்ம நகரணும். இனிமேல் நம்மளுக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு உடஞ்சி உட்காந்துட்டோம்னு வைங்களேன், அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. அதனால் அந்த நேரத்தில் தான் நம்ம உறுதியான நம்பிக்கையில் இருக்கணும். நம்ம நினச்ச மாதிரியே நம்முடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும்.